ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ எதனால ஒரு பதினஞ்சு நாளாக வீடியோ போடாமல் இருக்கோம்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தோம். அண்ணா ஒரு அண்ணா அடிபட்டு இறந்துட்டாங்க, அந்த அண்ணா அடிபட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அண்ணா இறந்துட்டாங்க. அந்த அண்ணா இறந்தனால அந்த ஒரு ஃபீலிங்கில் நாங்கள் வீடியோ போட முடியல. அவங்க எப்படி இறந்தாங்கன்னா, வன் பைக்கில் டூ வீலரில் போயிட்டுருக்கப்ப விபத்தாயிருச்சு. மண்டை கர கரூரில் மண்டையில் அடிபட்டுருச்சு.
கரூரில்
அடிபட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தாங்க. அப்புறம் அப்படியே இறந்துட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணியும் பார்த்துட்டாங்க. அப்படியும் அவங்கள காப்பாற்ற முடியல. அவங்க எங்களுக்கு நிறைய ஹெ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
நிறையா ஹெல்ப் உதவி பண்ணியிருக்காரு. ஹெல்ப் என்ன சொல்கிறது, ரொம்ப ஹெல்ப்.
அது நான்
அவரை மறக்கவே முடியல. இன்னமும் இருபது நாள் பக்கமாக வரப்போகுது. அந்த ஒரு ஃபீல் இன்னமும் இது இப்படி
இருக்குது. அதனால் எங்களை விட்டு போகலை.
அவர் என் கூடயே தான் இருக்கார்.
சரி, ஆமாம்,
நாங்கள் அப்படி தான் நினச்சிட்ருக்கோம்.
அந்த அண்ணா எங்களுக்கு அந்த எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக இருந்தாங்க.
ஒரு சப்ஸ்கிரைபராக வந்து ஒரு
சரிங்களா? நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே சார் எதுவுமே பண்ண அப்படின்ற மாதிரி இருந்தா இருந்தோம்.
அவர் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு இருந்தால்.
ஆனால் இப்போ அந்த அண்ணா இறந்துட்டாங்க. அதனால தான் ஒரு பதினஞ்சு நாளாக
ஸோ நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸோ நாங்களும் கஷ்டப்படுறோம், அவங்க ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்படும், ரொம்ப கஷ்டம்.
என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஹெல்மெட் போட்டிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ கை கால் அப்படின்னா கூட ஒரு ப ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்து சரியாக இருக்கும். மண்டை, ஆமாம், மண்டையிலே அடிபட்டனால அவங்கள காப்பாற்ற முடியல.
தலையில் ஸ்ட்ரெயிட்டாக அடிபட்டுருச்சு. ஆப்ரேஷன் பண்ணியும் பார்த்தாங்க.
அதுவும் காப்பாற்ற முடியல. அதனால் சரிங்களா, மெயினாக நீங்களும் ட்ராவல் பண்ணுறப்ப
அவர் பண்ணின ஒவ்வொரு ஒரு விஷயமும் எங்கன்னா எங்களுக்கு அவர் அவர் ஞாபகம் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு சில ஒவ்வொரு எந்த எந்த சைடு திரும்பினாலும் அவரோட ஞாபகம் இருந்துகிட்டே தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் இன்னமும் மறக்க முடியல.
சரிங்களா, யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஹெல்மெட்டோட ஹெல்மெட் போட்டுக்கிட்டு நீங்கள் பைக் வண்டி ஓட்டுங்க.
வண்டி ஓட்டுங்க.
சரிங்களா?
ஸோ அது எங்களோட ரெக்வெஸ்ட்டு, எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறோம்.
அவங்க எங்களுக்கு நாங்கள் வந்து ஆமாம்,
ஸோ நாங்களும் ஹெல்மெட் போட்டுட்டு தான் ஓட்டுறோம். இப்போ ரெகுலராக நான் மேக்ஸிமம் போடுவோம். நீங்களும் போட அவர் ஹெல்மெட் போடாமல் எப்போவுமே வண்டி எடுக்க மாட்டார்.
ஏதோ அவருக்கு ஒரு இது ஹெல்மெட் இல்லாமல் வண்டி எடுத்துட்டாங்க.
இது எப்போ மேக்ஸிமம் காரில் தான் போவார். இப்போ டூ வீலரில் போயிருக்காரு. ஸோ டூ வீலரில் போனாலும் கூட எங்களை வந்து ரெண்டு மூணு டைம் நாங்கள் கரூரில் மீட் பண்ணியிருக்கோம். ஹெல்மெட்டோடு தான் வந்து பார்த்தாரு எங்களைய.
சரிங்களா?
அப்புறம் வீட்டுக்கு வந்தால் காரில் தான் வருவார்.
நீங்களும் நாங்கள் வந்து முருங்கைப்பூ சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
இங்கே மேக்ஸ்
நான் உனக்கு கிஃப்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் மிஷினும் ஹீட் அப்புறம் நாங்கள் வந்து அமௌண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை அது வந்து நான் உனக்கு கிஃப்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே தெரியுது பாருங்களா, வாங்க, இந்த வெயிட் மிஷினும் இந்த மிஷினும் ஹீட் பண்ணுற மிஷினும், ஆமாம், அந்த ரெண்டுமே எங்களுக்கு அந்த அண்ணா கிஃப்டாக பண்ணாங்க.
ஒரு வீடியோஸ் நாங்கள் வேணாவே வேணான்னு சொன்னோம். ஸோ இந்த சீலிங் மிஷின் இது ரெண்டு வாங்கி கொடுத்தாரு.
சரி அப்படின்னு சொல்லிட்டு
அப்புறம் இன்னொன்று முக்கியமானது ஒன்று சொன்னால், அவரோட ஆசை எல்லாமே மெயின் வந்து யூடியூப் சேனல் நீங்கள் இன்னும் ஒன்று ஆரம்பிக்கணும், இன்னொரு சேனல் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு செல்லு ஒன்று வாங்கி கொடுத்தாரு.
எனக்கு வந்து செல்லு இல்லாமல் தான் இருந்துச்சு. அவர் மட்டும்தான் இந்த ஒரு செல்லு வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன் நீ தனியாக வெளியில் போனால் என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மொபைல் வாங்கி தந்தாங்க. அதில் நீ ஏன் சும்மா வச்சுருக்கிற, நீ ஏன் அதில் வீடியோ போடு அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வீடியோ போட வச்சாங்க. வீடியோ போட்டோம், அதுலேயே எலிஜிபிள் ஆச்சு. அந்த அண்ணா அடிபட்ட அடிபட்டு ரெண்டு அவங்க
ஸோ அவர் ஒரு கோடி வியூஸ் போனால் தான் வந்து யூடியூப்பில் எலிஜிபிள் ஆகுன்ற ஒரு கண்டிஷன் இருக்குது.
அதனால் அவங்க
அதுக்காக அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார், டெய்லி எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, இன்னமும் வீடியோஸ் போடுங்க போடுங்க சொல்லிகிட்டே இருந்தார்.
அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அன்னைக்கு என்னோடய சேனல் எலிஜிபிள் ஆச்சு.
ஸோ ஒரு கோடி வியூஸ் போயிடுச்சு. அதுக்கு மேலே அதுக்கு அன்னைக்கு எலிஜிபிள் ஆகி ஆடுக்கு எலிஜிபிள் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாள் வந்து அமௌண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு யூடியூப்ல இருந்து.
வர ஆரம்பிச்சிச்சு.
ஸோ அதை பார்க்குறக்கு அவர் இல்லை.
அந்த அண்ணா அவங்களோட ஆசை அந்த அண்ணா அந் என்னோடய சேனல் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்றது தான் அந்த அண்ணாவோட ஆசை.
ஒரு பத்து லட்சம் பேர் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வரணும், நீங்கள் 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 நிறையா சம்பாதிக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் கார் அதெல்லாம் வாங்கணுன்ற மாதிரி அவரோட ஆசை. ஸோ எங்களுக்கு காரில் எங்களுக்கு இன்னும் ஆர்வம் இல்லை. என்ன இல்லை, நீங்கள் இந்த காலத்தில் நீங்கள் வந்து நாலு அஞ்சு பேர் இருக்கீங்க, நீங்கள் பைக்கில் எப்படி நாலு பேர் போவீங்க, நீங்கள் நீங்கள் கார் வாங்கணும், இல்லைன்னா வந்து என்னோடய கார் கூட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார்.
நிறைய அட்வைஸ் பண்ணாங்க.
இல்லைன்னா நாங்கள் பார்த்துக்குறோம், இல்லை அப்போ வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொன்னோம். அப்புறம் எனக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னு சொன்னேன். இருந்து வந்து நேரடியாக வீட்டுக்கு வந்து கார் ஓட்டி பழக்கி விட்டாங்க என்ன எனக்கு.
அவங்களே ஓட்டி பழக்கி விட்டாங்க. அதுலேயும் நாங்கள் கார் ஓட்டி பழக்கி விட்டதையும் அந்த இது ஒரு வீடியோவாக தான் போட்டிருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அவருக்கு ஒரு ஃபோட்டோஸ் எடுக்க கூட வர மாட்டேன்ட்டார்.
வரமாட்டார்ட்டாரு.
ஸோ நேற்று தான் அவரோட பர்த்டே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் இருந்திருந்தாருன்னா நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம்.
அவங்க இல்லை அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் கஷ்டப்பட வேணாம். உங்களை பார்த்து மற்றவங்களும் கஷ்டப்படுற அளவுக்கு வச்சுக்காதீங்க.
தயவு
ஏன்னா நீங்கள் ஹெல்மெட் போட்டுட்டு ட்ராவல் வண்டி ஓட்டுங்க.
நாங்கள் ரெகுலராக போகிற இருபது நாள் பக்கமாக வீடியோஸ் போடவும் முடியல.
அந்த ஒரு ஃபீலிங்லேயே தான் இருந்தோம்.
ஃபீல் இன்னமும் எங்களால் எழு வெளியில் வர முடியல அந்த வீடியோஸ் அவங்களோட அந்த ஒரு அதிர்ச்சியிலேருந்து.
ஞாபகமாகவே இருக்குது. சரிங்களா?
இன்னும் கொஞ்ச நாள் நாங்கள் ரெகுலராக வீடியோஸ் போடுவோம். நல்ல நல்ல வீடியோஸ் போடுறோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோஸ் ரெகுலராக வீடியோஸ் போடுறோம். இருந்தாலும் அவரை என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம்.
சரிங்களா?
மறக்கக்கூடிய மறக்கிற மாதிரி அவர் பண்ணலை.
அவங்க பேசுனது ஒவ்வொன்றும் எங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. சரிங்களா?
ஒரு ஒரு நாள் பேசலைன்னா போச்சு உடனே.
ஏன் இன்னைக்கு இன்னைக்கு முழுவதும் கால் பண்ணாமல் நைட்டு கால் பண்ணால் நீ யாரும்மா, ஏன் நீ யார், காலிலேருந்து ஃபோன் பண்ணல, நீ யாரும்மா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அது மாதிரி எனக்கு சொல்ல முடியல.
ஸோ அது சொந்த கூட பிறந்த அண்ணன் கூட கஸ்தூரிக்கு இந்த மாதிரி பேசியிருப்பாங்களான்னு தெரியல.
சரிங்களா?
ரொம்ப அன்பாக இருந்தார், ரொம்ப ரொம்ப பாசமாக இருந்தார் எங்கள் ஃபேமிலி மேலே.
ஓகே,
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அவர் நாங்கள் எப்போவுமே மறக்க மாட்டோம். மறக்க ம மறக்க மாதிரியும் அவர் பண்ணலை. அந்தளவுக்கு அவர் ஜெயிச்சிருக்காரு. எங்கள் எங்களோட மனசில் அவர் நின்றுருக்காரு.
எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே அந்த அண்ணனை ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் ஃபேமிலிஸ் எல்லா பேருக்குமே அவர் பிடிக்கும்.
சரிங்களா? எல்லாருக்குமே
குடும்பத்தில் ஒருத்தர் ஒரு சப்ஸ்கிரைபராக வந்து கரூரில் வந்து ஒரு டைம் மீட் பண்ணார்.
அவங்கள பார்க்குறப்ப கூட நாங்கள் ஒரு வீடியோவோட தான் பார்த்தோம். சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணாக்காக வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவோட தான் பார்த்தோம். ஆனால் அன்னைக்கு கூட அந்த அண்ணா எங்கள்கிட்ட நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோண்ணான்னு சொன்னோம் சொன்னோம் அதுக்கும் வரல.
ஃபோட்டோ கடைசி வரைக்கும்.
வீடியோ எடுக்கலான்னா அதுக்கும் வரல. கடைசி வரைக்கும் எங்கள் கூட இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரம் கூட இல்லாமல் போயிட்டாங்க.
ஸோ அவருக்கு ஆப்
ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தா பரவாயில்ல, ஃபோட்டோவுக்கு வரவே இல்லை கடைசி வரைக்கும். ஓகே, நீங்களும் கவனமாக வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட்டோடு இருங்க.
ஹெல்மெட் ஹெல்மெட்டு தான் பிரச்சனை.
ஆமாங்க, சரி
ஹெல்மெட் போட்டிருந்தா இப்போ நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம்.
சரி
சரி, ஓகேங்க, இதான் சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ வீடியோ ரெகுலராக போடுறோம்.
சொல்லிட்டோம். ஓகே, பாய்.
நன்றி.